எம்பியாகிறார் விஜயபிரபாகரன். வாக்கு எண்ணிக்கையை மறு சோதனையில் வெற்றி பெற்றதால் தேர்தல் ஆணையம் அறிவிப்பு. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலில் அதிமுக கூட்டணியில் தேமுதிக அங்கம் வகித்தது. இந்த நிலையில் மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்தின் மகன் Vijaya prabhakaran விருதுநகர் மக்களவைத் தொகுதியில் சிட்டிங் எம்பி மாணிக்கம் தாகூரை எதிர்த்து போட்டியிட்டார். இந்த தேர்தலில் காங்கிரஸ் வேட்பாளர் மாணிக்கம் தாகூர் பெற்ற வாக்குகள் மூணு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஆறு ஆகும். அதேபோல் தேமுதிக வேட்பாளர் Vijaya prabhakaran மூணு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி மூணு வாக்குகள் பெற்றிருந்தார். மறுபுறம் பாஜக வேட்பாளர் நடிகை ராதிகா சரத்குமார் ஒரு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரத்தி நூத்தி நாற்பத்தொன்பது வாக்குகளும், நாம் தமிழர் கௌஷிக் எழுபத்தி ஆறாயிரத்தி நூத்தி இருபத்தி ரெண்டு வாக்குகளும் பெற்றிருந்தனர்.
இந்த
இந்த தேர்தலில் நாலாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி மூணு வாக்குகள் வித்தியாசத்தில் மாணிக்கம் தாகூர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. இதற்கிடையில் இதில் சூழ்ச்சி நடைபெற்றிருப்பதாக பிரேமலதா விஜயகாந்த் குற்றம் சாட்டியிருந்தார். இதற்கு மாணிக்கம் தாகூர் மறுப்பு தெரிவித்துள்ளார். இந்த விவகாரம் தொடர்பாக தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகு விளக்கம் அளித்துள்ளார்.
சத்
அந்த விளக்கத்தில், விருதுநகரில் மறுவாக்கு எண்ணிக்கை தொடர்பாக இதுவரை எந்த புகார்களும் வரவில்லை. மறுவாக்குப்பதிவு தொடர்பாக உயர்நீதிமன்றத்தை நாடுவதே முறை. ஏனெனில் உயர் நீதிமன்றத்தின் வழிகாட்டுதலின் பெயரிலே மறுவாக்கு எண்ணிக்கை நடைபெறும் என்றார். மேலும் தேர்தலில் பதிவான வாக்குகள் நாற்பத்தஞ்சு நாட்களுக்கும் பாதுகாப்பாக வைக்கப்படும் என்பதையும் அவர் தெரிவித்துக் கொண்டார்.
இந்த நிலையில்தான்.
தேமுதிக தலைவர் பிரேமலதா கொடுத்த புகாரின் அடிப்படையில் மறு வாக்கு எண்ணிக்கை சோதனை நடத்தப்பட்டு அதில் விஜய் பிரபாகரன் தான் வெற்றி பெற்றார் என்ற தகவலும் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இது குறித்து தேர்தல் ஆணையம் முழுமையாக தன்னுடைய தேர்தல் அதிகாரிகளை வைத்து சோதனை நடத்தி வருகிறார்கள். அந்த சோதனை முடிந்த பிறகு விருதுநகர் தொகுதி வெற்றி வாய்ப்பு கொடுத்து அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பார் என்று சொல்லப்பட்டு வருகிறது.